ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகே டீச்சர்ஸ், ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் மேக்ஸ் நோட்ஸ் ஆஃப் லெசன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆகஸ்ட் செகண்ட் வீக்குக்கானது. ஸோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆலும் செக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் நோட்ஸ் ஆஃப் லெசன் உங்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசன் பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ ஓகேவா? ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டீச்சர்ஸுக்கான வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் வீக்லி வீக்லி. தென் இது டென்த் சேம் மேத்ஸ் தான், அல்ஜீப்ராக்கானது. So and then first மிட்டமுக்கான இந்த இயர் கொஸ்டின் பேப்பரும் நம்ம அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ அதுவும் வீடியோவில் இருக்கும், செக் பண்ணிக்கலாம். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் எல்லாமே அப்டேட் பண்ணியாச்சு, டீச்சர்ஸ் ரெஃபர் பண்ணிக்கலாம். அண்ட் then model question பேப்பரும் கொடுத்துட்டோம். ஸோ அதுவும் உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்தர் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். எயிட் ஸ்டாண்டர்ட் நைன்த்துக்கான நோட்ஸ் ஆஃப் லெசன், ஸ்டாண்டர்ட் எயித்துக்கானது.
ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்துக்கானது. டீச்சர்ஸ் இது போன்ற மீண்டும் அடுத்த சந்திப்போம்.